ஃப்ரெண்ட்ஸ், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு Exam கிடையாது. ஸோ உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதில் நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். Permanent government job. So சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி உங்களுக்கு சேலரி வந்து வேரியாகும். மொத்தமாக ஒரு ஏழு டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெல்த்து மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்துருக்கு. இது எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னா அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயிலில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ நிரந்தரமான அரசு வேலைவாய்ப்பு தான். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு கீழே வந்து உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்காங்க. அதில் போய் நீங்கள் அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கணும். ஸோ ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் இணைச்சி நீங்கள் வந்து டுவெல்த்து மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து ஆஃப்லைனில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். குறைந்தபட்சம் உங்களுக்கு பதினெட்டு வயசு, அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்து மதத்தை சார்ந்தவராக நீங்கள் இருக்கணும், இறை நம்பிக்கை உடையவராக இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு நேரடி நியமனம் மூலியமாக தான் வந்து எடுக்கிறாங்க. உங்களுக்கு Exam அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ நீதிமன்றத்தில் தண்டனை அடைந்தவர்களாக இருந்தால், ஸோ அதெல்லாம் இருந்தால் அவங்களாம் வந்து எலிஜிபிள் கிடையாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட பதவிக்கு விண்ணப்பிக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ விண்ணப்பதாரர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் வந்து ஸோ செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. அதே மாதிரி வந்து நன்னடத்தை சான்றுமே நீங்கள் வந்து அரசுதல் பதிவு பெற்ற அலுவலர்கிட்ட நீங்கள் வந்து சைன் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து நிபந்தனைகளில் வந்து உங்களுக்கு வந்து இங்கே கீழே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நன்னடத்தை சான்றுமே வந்து வாங்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கவர்மெண்ட் சைன் போடக்கூடிய அந்த ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் வந்து சைன் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸோ நீங்கள் உங்கள் விண்ணப்பதாரர் வசிக்கும் எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் வந்து விண்ணப்பதாரர் மீது குற்றவியல் நடவடிக்கை எதுவும் இல்லை அப்படிங்கிற சான்றிதழுமே நீங்கள் வாங்கணும். அதாவது போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதையுமே நீங்கள் வாங்கி இந்த அப்ளிகேஷன் இதோட நீங்கள் இணைச்சு அனுப்பணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பதிவு தபால் மூலமாக அனுப்பலாம், அப்படி இல்லைனா நேரில் கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து டுவெல்த் மார்ச் தான் வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி டிசியுமே வந்து நீங்கள் வந்து மதிப்பெண் சான்று இல்லைனா டிசி வந்து நீங்கள் வந்து ஸோ உங்களோட வயதுக்கான சான்றுக்காக நீங்கள் வந்து அதை இணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் சொன்ன பற்றில அந்த நன்னடத்தை அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனில் நீங்கள் வந்து மேலே வந்து அந்த அப்ளிகேஷனோட இது செல்ஃப் அட்டஸ்டட் காப்பியெல்லாம் இணைச்சி நீங்கள் அனுப்பும் போது ஸோ எம்டி போஸ்ட் கவர் ஒன்று வாங்கி அதையுமே வந்து வச்சு அனுப்பணும். அந்த எம்டி போஸ்ட் கவருமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி உங்களோட அட்ரஸை வந்து எழுதி அந்த கவருமே வந்து இணைச்சி ஸோ அதோட தான் நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த கவர் எதுக்காக நீங்கள் வைக்கிறீங்கன்னா ஸோ நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு கால் லெட்டர் வந்து அந்த கவர் மூலியமாக தான் ரிட்டன் வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து வரும். அதனால தான் வந்து application form, self attest documents plus இந்த போஸ்டல் கவரில் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு ஸ்டாம்ப் ஒட்டி உங்களோட அட்ரஸ் எழுதி அந்த கவரையும் இணைச்சி நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எந்த அட்ரஸ்னு வந்து பாருங்கள், இங்கேயே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து நேரில் இல்லைனா வந்து நீங்கள் பதிவு தபால் ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலியமாக நீங்கள் அனுப்பிக்கலாம்.
எப்படி வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே கிளிக் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க பற்றிலாம். இதுதான் வந்து விண்ணப்ப படிவத்தை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து லோட் ஆகி உங்களுக்கு வந்து டேரெக்டாக அதுக்கான வெப்சைட்டுக்கே வந்து போகும். இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பற்றில உங்களோட நேமு, உங்களோட தகப்பனார் பெயர், அதுக்கப்புறம் பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், உங்களோட முகவரியிலிருந்து விண்ணப்பிக்கும் பதவி என்னங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எந்த போஸ்ட்டுங்கிறத வந்து இங்கே வந்துடும். இந்த போஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை நீங்கள் போஸ்ட்டு கிளிக் பண்ணி நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஃபில் பண்ணி போஸ்டரில் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே நீங்கள் வந்து இந்த விண்ணப்பிக்கும் பதவிங்கிற இடத்துல கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்கிறதோ அதை கிளிக் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து டவுன்லோடே பண்ண முடியும். அந்த மாதிரி தான் வந்து இந்த வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், தமிழ் புலவர் கேட்டகரி, பிளம்மரு, காவலர், ஸோ கருணை இல்லம் காப்பாளர், துப்புரவு பணியாளர், ஸ்வைப்பர், அதுக்கப்புறம் கால்நடை பராமரிப்பு, இந்த மாதிரி கேட்டகரி கொடுத்துருக்காங்க. தமிழ் புலவருக்குலாம் பதினெட்டாயிரத்து ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து பாருங்கள், மாநிலத்தில் உள்ள ஏதேனும் ஒரு பல்கலைக்கழகத்தில் தமிழ் படத்தில் வந்து நீங்கள் பி பிஎல்எட் இல்லைனா பிஏ வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எம்ஏ எம்எட் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி பிளம்மர் கேட்டகரிக்கும் பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து பாருங்கள், ஸோ அரசு இல்லைனா அரசு அங்கீகரிக்கப்பட்ட தொழில் தொழில்துறை பயிற்சி நிறுவனம் ஐடிஐ வந்து நீங்கள் பிளம்மர் வந்து நீங்கள் முடிச்சிங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாருங்கள், காவலர் கேட்டகரிக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு சேலரி வந்து வரும். இதுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். அதே மாதிரி கருணை காப்ப காப்பாளர் இந்த கேட்டகரிக்கும் தமிழ் எழுத படிக்க, துப்புரவு பணியாளருக்கும் தமிழ் எழுத படிக்க, இந்த மாதிரி வந்து மீதி இருக்கிற கேட்டகரிக்கு எல்லாத்துக்கும் தமிழ் வந்து நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான இதுக்கான ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. டேரெக்டாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க இதுக்கு வந்து நீங்கள் டுவெல்த்து மார்ச்சுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.